திரும்பவும் வந்து நார்மலாக பேசிக்கிட்டாங்க. இவர் கண்டஸ்டன்ட் தானே, நம்மளால் பேசாமலாம் இருக்க முடியாது இல்லை, மூஞ்சி தூக்கிட்டு இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி Aurora வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து Kamrudin கூட வந்து வழக்கம் போல் நார்மல் டாக் வந்து இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னங்க ஃப்ரெண்ட்ஸா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தூரத்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ சண்டை போட்டு இவ்வளோ திட்டினீங்க இப்போ பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீனும் வந்து ஜோக் பண்ண அந்த ஜோக்கு இவங்க சிரிக்க, ஸோ அந்த மாதிரி வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து முன்னாடி வந்து டச்சியாக இருப்பாங்க. ஸோ இப்போ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஹேர்லேயே வந்து ஐஃபை கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போது விக்ரம் கிட்ட வந்து Aurora வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீட்டில் ஒரே வீட்டில் இடத்துல இருக்கோம்ல, பேசாமலும் வந்து இருக்க முடியாதுல்ல மூஞ்சி தூக்கிட்டு. ஸோ அவன் வந்து என்கிட்ட பேசாமல் மூஞ்சி தூக்கிட்டு இருந்தால் நானும் இருந்துடுவேன், ஆனால் அவனும் வந்து சிரித்து பேசிடுறான், எனக்கும் வந்து சிரிப்பு வந்துடுது, ஸோ ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ டெய்லியும் இப்படி சண்டை போடுறாங்க, திரும்பவும் பேசுகிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ்ல எப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.